Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து இது வந்து ஒலக்கூருங்க. இது வந்து குபேரர் சிலை தான். நாங்கள் இதை தாங்க இன்றைக்கி கருநாள்லேருந்து பார்க்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். இதுதாங்க என்ட்ரன்ஸ், பார்த்துக்குங்க. இது வந்து நாங்கள் எப்பயுமே பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் பார்ப்போம். எப்பயுமே பூட்டி தாங்க வச்சுருக்கோம். இது வந்து டூர் டைமில் மட்டும் திறந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்களும் அதை தாங்க சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க நீங்களும் கூட சேர்ந்து சுற்றி பாருங்கள். வாங்க உள்ளார போகலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா கடலாக இருக்குங்க. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொல்லி தான், வெறும் சவுத்தொப்பு அது போல் வயல்வெளி தான் இருக்குது.
வா வா ஒன்னா.
இங்கேயே நிறைய கடலாக இருக்குது. வாங்க இப்போ உள்ளார என்ட்ரன்ஸ் இந்த இது உள்ளார போயிட்டு பார்க்கலாம். இது உள்ளார என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாமி தாங்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர். மீதி இந்த குகைலாம் இருக்கு இல்லையா, இது உள்ளார வந்து ஒரு ஒரு குகைக்கு ஒரு ஒரு சாமி இருக்குது. ஆனால் அது உள்ளாரெலாம் போக முடியலங்க. அது உள்ளாரெலாம் வந்து கேட்டு போட்டு வச்சிருக்கு. அப்புறமா போயிட்டு சுற்றி இருக்க சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டே இருந்தால் கீழே வந்து இந்த பக்கம் போனால் அங்கே தாங்க ஒரு குபேரர் பெரிய சிலையே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வாராகி அம்மா சாமிலாம் இருந்ததுங்க. அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குபேரர் சிலையை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும் குபேரர். பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துக்குங்க. பஸ்ஸெல்லாம் போகிறப்ப கூட பார்க்கலாம். இது வந்து வெளியே ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும் இந்த ஒரு சிலை. அவ்வளோதாங்க. இதை மட்டும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே இது இங்கே வெளியே போகலான்னு வந்தால் ஒரு கடை இருந்துச்சு. சரி ஒரு அடையாளத்துக்கு ஏதாச்சும் வாங்கலாமே சொல்லிட்டு ஒரு சாமியை வாங்கிட்டு ஒரு உண்டியல் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பொங்கலை எப்படி கொண்டாடினீங்க, இந்த கருநாள் எப்படி போச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.